என்ன நல்லா இந்த வலிக்கிட்டு நிற்கிறீங்க?
கோயிலுக்கு போகணும்.
நல்ல காலம். அப்போ நான் நேரத்துக்கு வந்துட்டேன், நான் உங்களை பிடிச்சிருக்கேன். ரைட், ஓகே, சரி. வணக்கம். வணக்கம். ரைட், சரி. என்ன பேர் அப்பாக்கு? அப்பாவுக்கு என்ன பேர்? ஆண்டன். அம்மாவுக்கு என்ன பேர்? சந்திரா. இன்றைக்கு ரெண்டு பேருமே வலிக்கிட்டு வடிவாக இருக்கிறீங்க, எல்லாருமே வலிக்கிட்டு நிற்கிறீங்க. சரி, சின்னால் சத்தம் போட்டு கொண்டு இருக்கிற பரவாயில்ல. இருந்தாலும் இன்றைக்கு யாருக்கு என்ன விசேஷம்? அப்பாவுக்கு பிறந்த நாள். எங்கள் அப்பாவுக்கு பிறந்த நாள், ஆண்டன் அப்பாவுக்கு பிறந்த நாள் இன்றைக்கு என்ன. ஸோ அதனால் கலகலண்டு இந்த நகையெல்லாம் அடுக்கி கையில எல்லாம் மோதிரமெல்லாம் போட்டு கை செயினெல்லாம் போட்டு, அது எத்தனை கிலோ கிலோ கணக்கில் எல்லாம் நகையெல்லாம் போட்டு நாங்கள் வந்து இப்போ எங்கே கோயிலுக்கு வலிக்கிட போகிறோம் என்ன. ரைட், நல்ல காலம். நான் வந்து 4 மணிக்கு முதல் வந்துட்டேன். சரியா? இப்போ ஓட பண்ணாக்களும் நீங்கள் 4 மணிக்கு முதல் போனால் தானே அவரை பிடிக்கலாம், அதுக்கப்புறம் அவரை பிடிக்கலான்னு சொன்னோம். சரியா? சரி, இப்போ நாங்கள் வந்து அண்டன் அப்பாவுக்கு இன்றைக்கு பிறந்த நாள்னு சொல்லி எத்தனாவது பிறந்த நாள்? 63வது பிறந்த நாளை அழகாக கொண்டாடி கொண்டிருக்கிறேன்னு சொல்லி இந்த கிஃப்டெல்லாம் கொண்டு கொடுத்து அவரை இன்றைய நாளில் சந்தோஷப்படுத்துங்கன்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. சரியா? சரி, முதலாவது ஒரு கிஃப்டை கொடுத்துருவோம். ஒரு அழகான ஒரு சாக்லேட்லாம் கலந்த பழங்கள்லாம் வச்ச ஒரு அழகான ஒரு சாக்லேட் பாஸ்கெட்டு, அந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்ச மாதிரி ஒரு பாஸ்கெட் அனுப்பியிருக்கிறாங்க. சரியா? சரி, ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு கிஃப்ட்டை கொடுத்துட்டேன். மற்ற கிஃப்ட் எனக்கு தூக்கியலாவடியே பக்கத்தில் வச்சுருக்கிறேன். சரி, அதெல்லாம் நான் ஒன்று ஒன்று எடுத்து தருவேன். ஓகே? சரி, இப்போ இதெல்லாம் உங்களுக்கு இன்றைய நாள் பிறந்த நாள் 63வதுண்ணே, 63வது பிறந்த நாளை கொண்டாடுற முகமாக உங்களை சந்தோஷப்படுத்துகிற முகமாகவும் இதை அனுப்பி வச்சது யாராக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இந்த பெறாமக்கள்.
பெறாமக்கள். பெறாமக்கள் பேரை தெரிஞ்சு கொள்ளலாமா?
ஓ, சுரோ, மணி.
ம். ஆ.
சுஜிவா.
சுஜிவா, சுரோ மணி சுஜிவா. ரைட், எங்கே இருக்கிறாங்க?
சுரோமணி லண்டனில் இருக்காங்க, சுஜிவா கனடாவில்.
கனடாவில் இருக்காங்க.
ஆஸ்திரேலியா.
ஆஸ்திரேலியா இருக்காங்க. அவங்க தான் அனுப்பியிருப்பாங்க. சரி, அப்பா அவையே தான் இப்போ செய்வேன். நீங்கள் நெருங்கி நில்லுங்க. அப்பா கையை போடுங்க தோளுக்கு மேலே. ரைட்.
அசையக்கூடாது இன்றைய நாள். சரி, எவரை எங்கேயும் அனுப்பாங்க தனியாக இன்றைக்கு. சரியா? நீங்கள் சேர்ந்து நிற்கணும் இன்றைக்கு. சரியா? சரி, இன்றைக்கு என்ன மாப்பிள்ளை மாதிரி அழகாக இருக்கிறார், யாரும் கொத்திட்டு போயிடுவாங்க இந்த வயசுலேயே. ரைட், சரி, ஓகே. இன்றைக்கு எங்களோட அண்டன் அப்பாவுக்கு இதெல்லாம் கொண்டு கொடுங்கன்னு சொல்லி சந்தோஷப்படுத்தின ஆட்கள் அவங்க இல்லை. இது வந்து வேற ஒரு ஆட்கள் அனுப்பியிருக்கிறாங்க.
இல்லை,
அவங்க கொடுத்துருப்பாங்களா? ஏன் அப்படி சொல்கிறீங்க அவங்க தான் கொடுத்துருப்பாங்கன்னு சொல்லி?
அவங்க
அவங்கள்ட்ட நீங்கள் வந்து எதுவும் கிஃப்ட் எதுவும் வருமென்று எதிர்பார்க்குறீங்களா?
இல்லை எதிர்பார்க்கல. அவங்க நீண்ட காலமாக எங்களோட தொடர்பு இல்லை.
ஓ, தொடர்பு இல்லாத எப்படி திடீர்னு?
இப்போ இப்போ ஒரு மாதத்துக்கு பிறகு இங்கே நாட்டுக்கு வந்தவங்க.
அப்போ தான் உங்களை தேடி கண்டுபிடிச்சவையா?
இல்லை இல்லை, அதோட முதல்ல எங்களோட இருந்தவங்க அப்புறம் போய் அங்கே டெலிஃபோனில் இதெல்லாம் போய் அப்புறம் மிஸ் ஆகிட்டு பிறகு இப்போ நாட்டுக்கு வந்து
ஆ, அதான் உங்களோட கண்டெக்ட்லாம் மிஸ் ஆயிட்டு.
எங்கட பிள்ளைகள் தான்.
வீட்டை தங்கி இருந்து அப்போ எங்களுக்கு தெரியுமா அவங்க தான் செய்வாங்க.
தேடி பிடிச்சது.
எந்த பிள்ளைகளும் நிற்கி வெளியில்
ஆ ஆ ஆ உங்களோட பிள்ளையும் இருக்கா?
ரெண்டு பொடியல் நிற்கிறாங்க வெளியில்.
ரெண்டு பொடிகள்ற பேர் என்ன பையன் சொல்லலை.
அது இப்போ நீங்கள் கொடுத்ததாண்டா இப்போ அவைதான் லக்ஷ்மண் என்று மூத்த மகன் இருக்கிறேன், மூன்றாவது மகன் லக்ஷ்மணன் என்று இருக்கிறேன்.
அது ஆ ஆ மூன்றாவது லக்ஷ்மணன் ஒரு ஆள் இருக்கிறார், ரெக்ஸன் ஒரு ஆள் இருக்கிறார்.
லக்ஷ்மண் மூத்த மகன், லக்ஷ்மண் மூன்றாவது மகன்.
ஆ, ரெக்ஸ்மன் இருக்கிறார். அப்போ ரெண்டு மகன் இருக்கும்போதே ஏன் நீங்கள் புறா மக்கள்ற பேரை சொன்னீங்க?
ரெண்டு மக்களும் ஒரு மகன் காசு பிரஷர் லக்ஷ்மண் பண்ணிட்டார் காசு பிரஷர்.
பண்ணிட்டாரா? அது பிறகு அடுத்தது?
அடுத்தவர் இன்னும் பண்ணையில போடு போட்டு விடுறேன்னு
ஓ, அவர் இன்னும் போட்டு விடலை போடலைன்னு சொன்னவரா? சரி சரி. அப்போ மகன் இருக்க கூட உங்களை வளர்த்த பிற மக்களை நீங்கள் வந்து சொல்கிறீங்க.
போடுறேன்னு சொன்னாங்க. ஓ
ஆனால் நீங்கள் பார்த்தீங்களா, இந்த அனுப்பின அந்த ஆக்கள்ற பேரை சொல்லாமல் நீங்கள் வளர்த்த பிள்ளைகள்ற பேரை சொல்லி கொண்டிருக்கிறீங்க, புறா மக்கள்ற பேர்.
இல்லை, கிராமங்கள்னா
பார்த்தீங்களா, சமாளிக்கிறார் என்ன?
மக்கள்
சமாளிக்க கூடாது. என்ன யாரும் சொன்னவையா இப்படி வந்து கேப்பினம்?
இந்த வருஷம் தான் தொடரும்.
நான் வந்து இந்த என்ன பேர் சொன்னீங்க, சுரோ சார்,
சரோஜினி, மணி,
மணி
எல்லாம் பொம்பளை பிள்ளைகள. பொம்பளை பிள்ளைகள கொஞ்சம் ஈடுபாடு ஏன்னா விருப்பம் பிள்ளைகள் பொம்பளை பிள்ளைகள்னா எல்லாரும்
இல்ல, எங்க தங்கைக்கிற பிள்ளைகள் மூணும் பொம்பளை, ஆம்பளை பிள்ளை இல்ல,
அவர் தான் அதே நாங்கள் அவங்கள
ஆ
மூணும் பொம்பளை பிள்ளை.
சின்ன இருந்து வளர்த்து வளர்த்து அவங்க இல்லை இல்லை பிள்ளைகள்
வளர்த்தது. ஸோ அதனால் அவங்கள சொல்கிறீங்க. பிள்ளைகளையும் தாண்டி இல்லை, உங்களோட பிள்ளைகளையும் தாண்டி நீங்கள்
இல்ல, எங்க பாசம்
இல்லை, எங்களோட பிள்ளைகள் தான்
இல்லை இல்லை,
இல்ல, எங்களை
முதல்.
நான் என்ன சொல்ல வாரேன்றத சொல்லுங்கள். சரியா, சொல்ல வாரேன்ற என்ன விடுங்க. உங்களோட பிள்ளை, அதாவது கூட நாங்கள் பெற்ற பிள்ளைகளையும் தாண்டி நீங்கள் வளர்த்த பிள்ளைகளை நீங்கள் சொல்கிறேன்னு சொன்னால் நீங்கள் எவ்வளவு பெற்ற பிள்ளைகள் மேலே அன்பு வச்சுருப்பீங்க, மற்றவர்களை அன்பு வச்சுருப்பீங்கன்றது நான் சொல்ல வரேன். விளங்குதா?
சரி.
சரி, அதனால தான் நான் அப்படி கதைச்சேன். சரியா? ரைட். அவ்வளோ அவ்வளோ விருப்பம் நான் அவங்கள.
ஓ
ஆனால் நீங்கள் இன்னும் ஒரு ஆள்ற பேரை நீங்கள் மறந்துட்டீங்களே. ஆ, அங்கால போடா, இங்கால போடா, பின்னால் இருந்து எட்டி எட்டி பார்க்குறான். சரியா? சரி, இதெல்லாம் உங்களுக்கு அனுப்பியிருக்கிறது வந்து, ஆனால் நீங்கள் வந்து பெறாமக்கள்ற பேரை சொன்னீங்க, ஆனால் ஒரு ஆள்ற பேரை நீங்கள் சொல்ல மறந்துட்டீங்க.
இல்லை,
சரி, நாங்கள் யாருன்ற கண்டுபிடிக்கும் முதல் அடுத்த கிஃப்டில் கொடுத்துருவோம். சரியா?
யாருண்டா அவரோட தாய் அதை விட சம்மந்தப்பட
சூர்யா
நோ, இதில் வந்து சர்ப்ரைஸை நீங்கள் சமாளிக்கக்கூடாது. சரி, சமாளித்து மழுப்பி மழுகியெல்லாம் கதைக்க முடியாது. நீங்கள் டிரெக்டாக யாருன்னு சொல்லணும். ஓகே, அடுத்த கிஃப்ட்டை கொடுத்துருவோம். அந்த கேக் எடுத்து கொடுக்குறாப்ப. சரி, இப்போ இதில் ஹாப்பி பர்த்டே அப்பா அண்டு வந்திருக்கு. சரியா? ஹாப்பி பர்த்டே அப்பான்னு சொல்லி ஒரு கேக் ஒன்று அனுப்பியிருக்காங்க. ரைட்டா? சரி, அழகான கேக் ஒன்று அனுப்பியிருக்கான். சரியா? ஹாப்பி பர்த்டே அப்பான்னு சொல்லி உரிமையாக யார் சொல்லுவாங்க?
எந்த பிள்ளைகளும் சொல்றோம், அவையிலும் இந்த அப்பான்னு தான் சொல்றது.
ஆனால் நீங்கள் அந்த பிள்ளையில மூணு பிள்ளைகளையும் விட்டு கொடுக்குற மாதிரி இல்லை.
அவையிலும் அப்பான்னு தான்
நான் எவ்வளோ தான் உங்களை குழப்பினாலும் நீ எவ்வளோ தான் குழப்புற, நான் இன்றைக்கு உனக்கு செய்கிறேன்னு வேறு. அப்படித்தானே? அப்படித்தானே என்னோட கேட்குறீங்க?
அவங்க அப்பா இல்லை, அவங்க அப்பான்னு தான் கூப்பிடுறோம்.
அப்பான்னு நான் கூப்பிட்றவங்க. ஆனால் நீங்கள் இப்பயும் விட்டு கொடுக்குறீங்களா? அந்த பிள்ளைகள் தான் அனுப்பியிருக்கோம். எந்த மகன் அனுப்பலை. எந்த பிள்ளைகள்
இல்லை, எந்த மகன் ராத்திரியே இதை தந்து மூத்தவன் தான் ராத்திரி தந்தான்.
அப்போ மூத்தவன் தந்தவன்.
ஓ, ரெண்டாவது போறண்டவர் இன்னும் பேங்க் கூட்டு போகிற
அப்போ ரெண்டாம் மகன் தரல அப்படியா? அப்போ ரெண்டாம் ஆண்ட வேறு என்ன?
ரெக்ஸ்மன்.
ரெக்ஸ்மேன். அந்த ரெக்ஸ்மேனாக இருக்கும் ஒருவேளை.
அவரும் இந்த வேலையில் சரியில்லை.
நல்லா சமாளிக்கிறீங்க, நல்லா சமாளி.
இல்லை, அவரும் இந்த வேலையில் இல்லை. எங்க மூத்த மகனுக்கு இதுல விருப்பம் இல்லை.
நாங்கள் என்ன 63 வருஷம், எத்தனை வருஷம் கல்யாணம் கட்டி ரெண்டு பேரும்?
நாங்கள் இப்போ 44 வருஷமா.
43 4 44 வருஷத்துலேயே நான் எந்த பஞ்சாதியை நான் எவ்வளோ உருட்டி, நான் ஒன்றும் உருட்ட மாட்டேன் நான், அப்படித்தானே? சரி, ஓகே. நாங்கள் வந்து இன்றைக்கு சந்தோஷமாக இந்த நான் வந்து சும்மா உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காகவும் உங்களை மகிழ்ச்சிப்படுத்துறதுக்காகவும் தான் இப்படி நான் கேட்குறேன். சரி, ஓகே. இன்றைக்கு உங்களுக்கு இந்த கிஃப்டெல்லாம் அனுப்பினால, ஆனால் ஒரு ஆள்ற பேரை மறந்துட்டீங்க. சரி, அந்த பேர் வந்து இதுக்குள்ளே இருக்குமென்னு நினைக்கிறேன். தம்பி அங்கே போ, பின்னால் ஓடு ஓடு. சரியா? ரைட். இன்றைக்கு இதெல்லாம் அனுப்பியிருக்கிறது வந்து ஆனால் 3 பேர் இருக்கணும் இதில். நீங்கள் சொன்னாக்களா இருக்குமோ? 3 பொம்பளை பிள்ளை இருக்கணும். சரியா? சரி, வா வாசிரம். ஹாப்பி பர்த்டே அப்பா, இந்த பிறந்த நாளில் மகிழ்ச்சியும் ஆரோக்கியமும் வாழ்க்கை முழுவதும் தொடர வாழ்த்துக்கள்னு சொல்லி அழகான ஒரு ஃப்ரேம் ஒன்று அனுப்பியிருக்கான். உங்களோட பாசங்கள் உங்களோட அன்புகளை மறக்காம. சரியா?
இதோட போட்டோ
ஓ, வறுமையோட ஃபோட்டோ எடுத்து அனுப்பியிருக்காங்க. சரியா? சரி, போக்கில் எடுத்த ஃபோட்டோ.
அந்த இது கடைசியா வந்து போய் கிடத்து
சரி, அப்படியே ஸ்டாண்ட் பண்ணி நிப்பாட்டிருங்க. ரைட். அதோட இன்னும் ஒரு கிஃப்ட் இருக்குது, முக்கியமான கிஃப்ட். இது எனக்கு தர்றதுக்கு மனசுல இந்த பொக்கெட்லேருந்து வெளியும் வருதும் இல்லை.
கொண்டு
கொண்டு போட்டா? உண்மையாவா? சத்தியமாவா? நீங்கள் கிலோ கணக்கில் வச்சிருக்கிறபடியா அதை நீங்கள் அதையும் கலட்டிட்டாங்களா அப்போ? சரியா? இந்தா. சரி, உங்களுக்கு ஒரு 25,000 ரூபா காசு அவங்கள சின்ன அன்பு பரிசாக இது அனுப்பியிருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் இதில் ஒரு ஆள்ற பேரை மறந்துட்டீங்க நினைக்கிறேன். இதில் வந்து இதில் உங்களுக்கு சந்தோஷப்படுத்தி இதில் அனுப்பி வச்சது சரி, அந்த ஒரு ஆள்ற பேரை நாங்கள் வந்து பார்க்க முதல் சின்னதாக ஒரு கேக் கட்டிங் ஒன்று செய்திருவோம் அவங்களோட சார்பாக. ஓகேயா? ஓகே. இன்றைய நாள் வந்து உங்களோட 63வது பர்த்டேயை அழகாக கொண்டாடுங்க. சின்னதாக எங்களோட சார்பாக போய் இந்த கேக்கெல்லாம் வெட்டி அவரை சந்தோஷப்படுத்தி வாங்கன்னு சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க எங்களை. ஸோ நாங்கள் அதுக்காக நாங்கள் வந்து இந்த கேக்கெல்லாம் வெட்டி சின்னதாக ஒரு பிறந்த நாள் பாட்டெல்லாம் பாடிடுவோம். Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear அப்பா, ஹாப்பி பர்த்டே டு you. கைத்தட்டி விடுடா. ரைட். இன்றைக்கு அப்பாவுக்கு இந்த பிறந்த நாளுக்கு போய் இதெல்லாம் கிஃப்ட் எல்லாம் கொடுத்து எங்களை அப்பா சந்தோஷப்படுத்துங்க. அவர் தான் எங்களை சின்ன வயசுலேருந்து எங்களை வளர்த்தவர். ஸோ அவரை நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுறோம். இன்றைய நாளில் பிறந்த நாளுக்கு பக்கத்தில் இல்லையான்னு சொல்லி ரொம்ப மிஸ் பண்ணுறாங்களாம். ரொம்ப கவலையில் பேசினாங்க. கூடவே இருக்கணும்னு ஆசை தானே. பட் என்ன செய்யற, எங்களை கால சூழ்நிலைகள் எங்களை பிரித்து வேறு வேறு நாடுகளில் இருக்க வச்சுருக்கேன்னு சொல்லி கவலைப்பட்டிருந்தவங்க. ஸோ நீங்கள் அழாதீங்க, நீங்கள் அழுகுறீங்க, அழக்கூடாது. சரியா? சரியா? ரைட், ஓகே, சரி. சரி. அது அந்த நேரத்தில் அது வர்ற மனசார வலி, மனசில் இருக்கிற வலிகள் வெளிப்பாடு வந்து கண்ணீராகத்தான் வரும். அதை நீங்கள் நடிப்புன்னு சொல்லக்கூடாது. சரி, இப்படியே நீங்கள் சந்தோஷமாக எப்பவும் இருக்கட்டாம்னு சொல்லி, ஆரோக்கியமாக இருக்கட்டாம்னு சொல்லி தாங்கள் வாழ்த்தி வைக்கணும். அதோடு சேர்ந்து உங்களோட நீங்கள் சொன்ன ஆக்கள பேர் என்ன சொன்னீங்க? சுஜிபா, சுஜிபா, சுஜிபா.
மற்றவங்க
அடுத்த இன்னொரு பேர் சொன்னீங்க. 3 பேரையும் சொல்லுங்க அப்போ. சுரோஜினி, சுஜிதா, சுஜிபா. அடுத்தது
மூன்று பேர். மற்ற சூர்யா.
சூர்யா. பார்த்தீங்களா? அம்மா சொல்கிறேன்.
அதை விட தாய்.
ரைட், சூர்யா. அவங்கள சேர்ந்து 4 பேரும் தான் சேர்ந்து இதெல்லாம் அனுப்பியிருக்காங்க. சரியா? சந்தோஷமாக இருக்கட்டும், தாங்க எப்போவுமே இனிமேல் கண்டெக்டில் தொடர்ச்சியாக இருப்பாங்களான்னு சொல்லி வாழ்த்தி இருக்கிறாங்க. அதோட சேர்ந்து மனசார நாங்கள் எங்களோட அண்டன் அப்பாவை வாழ்த்துறோம். நாங்கள் வந்து லவ் சர்ப்ரைஸ் டெலிவரியிலேருந்து வந்திருக்கோம், ஜெஃப்னாவிலேருந்து. நன்றி. இந்த நேரத்தை ஒதுக்கி தந்த எங்களுக்கும் உங்களுக்கும் நாங்கள் நன்றி.
அதை.